வெளிநாட்டு வாழ்க்கை யாருக்கு அதிக சிரமம்? பெற்றோருக்கா பிள்ளைகளுக்கா? இந்திய வாழ்க்கையை பற்றி இங்கே பேசலை, ஏன்னா அது சிரமம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்திய வாழ்க்கைக்கு என்று ஒரு வகை ஃப்ளேவர் உண்டு. சண்டை போடுவான். முதல்ல அவ்வளோ கூட்டத்தை எங்கேயா பார்ப்பீங்க? நீ போய் பாருங்க, ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லெல்லாம் நின்னோம்னா கொண்டு போய் 2 கடையில் ஏற்றி விட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. பாம்பேயில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போய் இங்கே இறங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து 3வது ஸ்டேஷன் தான் இறங்க முடியும். இதுக்கு 3 ஸ்டேஷன் முந்தி நினச்சிங்கன்னா தான் இங்கே இறங்க முடியும். இல்லாட்டி தள்ளி கொண்டு போயிடுவான். ஊரில் இருக்கிற ஜனத்தொகை மக்கள் வந்து அங்கே இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வரவன் அதைத்தானே பார்க்குறான், இவ்வளோ பேர் எங்கடா இருக்காங்க, இப்படி இருந்து இந்தியா இன்னும் வாழுதேன்றான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம். அப்புறம் நம்ம ஊருக்கே உரிய கோவில்கள், திருவிழாக்கள், உணவு வகைகள், உடை அமைப்பு. ராஜஸ்தான்காரனை கேட்டால் இப்படி இப்படி சுற்றி சுற்றி கட்டுறான், 2 நாள் சுற்றிருப்பான் போல. நம்ம ஆளுங்க படு டிஃப்ரெண்ட்டாக ஆகிட்டாங்க. நம்ம சேலையெல்லாம் கட்டுறது இப்போது கொஞ்சம் அருகி போச்சு. கல்யாணத்தன்னைக்கு மட்டும் கட்டுறாங்க. பொண்ணும் கட்டுது, பொண்ணு குடும்பமும் கட்டுது. அது கட்டி விடுறதுக்குன்னே ஒரு கோஷ்டி கூட்டு வராங்க. அவங்களுக்கு பேர் பியூட்டிஷியனா. இதுக்கு தனியாக படிச்சிருக்காங்க. ஒரு சேலைக்கு 400 ரூபா கட்டி விடுறதுக்கு. ஒரு சேலை கட்டுறதுக்கு 400 ரூபா. வேட்டி கட்டுறதுக்கு மட்டும் இன்னும் எவனையும் கூப்பிடல. அவங்க என்னைக்கு சொல்கிறாங்களே ஒரு வேட்டிக்கு 100 ரூபான்னு, அவன் கூப்பிட்டுருவான்றதுக்கு தான் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு வச்சுட்டாங்க. அவங்க முன்னாடி ஒட்டுறதை பின்னாடி ஒட்டிட்டு சைடில் பாக்கெட்லாம் வச்சுட்டாங்க. பழமை இன்னும் மாறாமல் இருப்பது நம்ம ஊர். நம்ம ஊரினுடைய ப்ளஸஸ் மைனஸஸ் பற்றி இங்கே விவாதிக்க வரல. வெளிநாட்டு வாழ்க்கை வரும்போது கனவு உலகம் வந்த பிறகு எப்படி இருக்கிறது, யாருக்கு பிரச்சனையாக இருக்கிறது? பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இருக்க முடியாதுல்ல. கல்யாணம் பண்ணாதவனுக்கு ஒரு பிரச்சனை, பண்ணவனுக்கு 1000 பிரச்சனை. பிரச்சனையோ பிரச்சனை. பண்ணாத வரைக்கும் கல்யாணம் பண்ணலையேன்றதான் பிரச்சனை. பண்ண பிறகு இப்படி பார்க்குறான், கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம்ன்றான். இதைத்தானடா உங்க அப்பா அப்பவே சொன்னாரு. அப்போ இங்கே வரும் வரைக்கும் வர வேண்டும் என்ற ஆசை, வந்த பிறகு குளிர் ஒரு பிரச்சனை, தங்குமிடம் பிரச்சனை. நான் நேற்று இங்கே வரும்போது இந்த சிரியன் ரெஃப்யூஜிஸ் நிறைய பேரை பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது மனசுக்கு. நம்ம ஊரில் தான் உணவு கொடுத்தா வந்து கூட்டமாக நிற்கும். இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இப்படி வந்திருக்கே. உலகம் முழுக்க வளர்ந்த நாடுகள், ரொம்ப அருமையான மனுக்குலம், மனித குலம், மனித நேயம்லாம் பேசுகிறோமே, என்ன நாம் சாதிச்சிருக்கோம்னு தெரியலையேன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் சொல்லிட்டு போயிட்டான்.
கணியன் பூங்குன்றன். அதுதான் தமிழரின் பண்பாடு. எல்லாரும் நம் மக்கள், எல்லாரும் நம் உறவினர், யாரும் எதிரிகள் அல்ல. இந்த ஏதிலார் அப்படின்ற சொல்லும் விருந்து அப்படின்ற சொல்லும் ஏறக்குறைய ஒரு பொருள் தான். விருந்துனா அறிமுகமே இல்லாதவர், வீடு தேடி வருகிறவர், சொந்தக்காரன் இல்லை விருந்து, வருகிறவனுக்கு உணவு தருவது, கேட்டதை தருவது, அதுதான் தமிழர் பண்பாடு பாரம்பரியம். ஆனால் நம்ம ஊரில் அந்த பிள்ளைகள் வந்து இங்கே வந்த பிறகு இதுதானே உங்கள் ஊர், இந்த கண்ணாடி ஜன்னலை தட்டும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம ஊரில் தான்டா அண்ணா ஃப்ளைஓவருக்கு அடியில் பார்த்துருக்கேன் அதை. அண்ணா ஃப்ளைஓவரு இந்த ராதாகிருஷ்ண சாலையிலலாம் வண்டி நிற்கும்போது குறுக்க பூந்து இப்படி தட்டுவாங்க. பிரான்ஸ்லையுமா பாரிஸ்லையுமான்னு மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த உலகம் போர்கள் இல்லாத ஒரு உலகமாக வர வேண்டும் என்று எல்லாரும் தினம் பிரார்த்தனை செய்யுங்கள். ரொம்ப முக்கியமானது. போதும் போர்கள். போர்கள் இல்லாத சமூகம் இருக்கணும். எங்கேயும் சண்டை இல்லாமல் சமாதானமாக போவது என்பது வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. உங்கள் பிரார்த்தனைகளை தினசரி அதை வச்சுக்கோங்க. நம்ம வீடுகளில் நமக்கு மட்டுமா பிரார்த்தனை பண்ணுவது? உலக மக்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னு வேண்டிக்கங்க. வெளிநாடுகளுக்கு வரும்போது தான் அதனுடைய விஸ்தீரணம் தெரிகிறது. சின்ன கிராமத்தில் இருக்கிற வரைக்கும் அதுக்குள்ளே தானே வாழ்ந்தோம். காரைக்காலை சுற்றி ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தீங்கன்னா என்ன உங்களுக்கு உலகம் தெரிஞ்சிருக்கும்? பாண்டிச்சேரியே உங்களுக்கு பெரிய ஊராக இருந்திருக்கும் இல்லை? பாண்டிச்சேரி போகிறது நான் 20 வயசு வரைக்கும் மெட்ராஸே பார்த்ததில்லை. என்னோட 20 வயசு அப்போ நான் பிகாமே முடிச்சிட்டேன். டிகிரி வாங்குற வரைக்கும் என்னை சென்னைக்கு எவனும் கூட்டு போகல. காசு இல்லை, விஷயம் வேற ஒன்றும் இல்லை. சென்னைக்கு போகிற அளவு அவசியமும் இல்லை. என் சொந்தக்காரன் எவனும் மதுரையை தாண்டி போகலை. அப்புறம் நான் எப்படி போவேன்? மாமன் மச்சான் அங்கே இருந்தால் தானே நான் போவேன். ஒன்றும் கிடையாது. வெளி உலகத்துக்கு போகும்போது தான் விஸ்தீரணம் என்ன என்று தெரிகிறது. எல்லா மக்களும் நல்லவர்களே. நல்லவர்கள் இங்கும் உண்டு அங்கும் உண்டு, அயோக்கியர்கள் இங்கும் உண்டு அங்கும் உண்டு. இத்தனையும் பார்க்கும்போது எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற பிரார்த்தனையை முடிந்தவரை நீங்கள் வணங்குகிற அந்த இறைவனிடம் வேண்டுதலாக வையுங்கள். தெருவிலே வந்து கையேந்தி நிற்கிற குழந்தைகளை பார்க்கும்போது நமக்கு மனசு வலிக்கிறது. நான் எங்கேயும் இது மாதிரி பார்க்கறது இல்லை, நேற்று பார்த்து கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு வந்து வாழுகிற வாழ்க்கை யாருக்கு அதிக பிரச்சனையாக இருக்கிறது? இதுதாங்க தலைப்பு. குடும்பங்களில் என்ன நடக்கிறது அதை பற்றி பேசுவோம்னு இந்த தலைப்பு போட்டோம். நான் 2 ஆண்களை கூப்பிடுங்கண்ணே, இங்கே யாரும் ஆண்களுக்கு தைரியம் இல்லைன்ட்டாங்க. நான் கேட்டேன், மேடையில் பேசுகிற தைரியம் இல்லையானே? இல்லை இல்லை, வீட்டம்மாவை வச்சுக்கிட்டு பேசுகிற தைரியம்.
அதனால எல்லாமே பெண்கள் தான் அப்படின்னு முடிவு பண்ணி 4 பெண்கள். அதில் முதல்ல பெற்றோர்களுக்கு தாங்க பிரச்சனை. பயலுக்கு என்ன பிரச்சனை? எங்கள் ஊரில் சொல்லுவான், வெட்டருவாளுக்கு குளிரா காய்ச்சலான்னு. வெட்டருவாள்னு தெரியுமா? இந்த வெட்டுறதுக்கு ஒரு சின்ன அருவா இருக்கு இல்லையா, அதுக்கு குளிர் வருமா காய்ச்சல் வருமா? அது வாட்டுக்கு கிடக்கும் ஓரத்தில். பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை? அந்த மாதிரி தான் பிள்ளைங்க. வெட்டருவாள், விடுமட்டைன்னு சில பேர் வச்சுருக்காங்க. விடுமட்டைன்னா என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் பழைய பேருங்க. சொற்கள்லாம் சொற்கள் முழுவதும் இல்லாமல் போச்சு. இந்த தென்னை மட்டை இருக்குது பார்த்துருக்கீங்களா? தென்னை மட்டை, பனை மட்டை, அது அதை ஒட்டி இருக்கும் மரத்தில். காஞ்ச உடனே மேலேருந்து விழுந்துடும். அப்படி விழுந்துகிற மட்டை தான் விடுமட்டைன்னு பேர். அது அதோட மரத்தோட ஒட்டாது, டொப்புன்னு கீழே விழும். நல்ல யோகக்காரன் கீழே படுத்துருந்தானா அவன் தலையில் வந்து விழும். அப்படியெல்லாம் நடந்திருக்கு. கொஞ்சம் கனமாக இருக்கும் தென்னை மட்டை. பனை ஓலை ஒன்று சிறுசாக இருக்கும், அதில் கருக்கு மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமான்னு தெரியலை. பணம் ஓலை இருக்குல்ல, பசுமையாக இருக்கிற பனை ஓலை இருக்குல்ல, நொங்கு கிடைக்கும் பார்த்தீங்களா? பனையாவது தெரியுமா இல்லையா? நாங்கள்லாம் பனை மரமே பனை மரமே ஏன் வளர்ந்தாய் பனை மரமேன்னு பாட்டு பாடணும் சின்ன பிள்ளையில. நான் வளர்ந்த காரணத்தை நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், படுக்க நல்ல பாயாவேன், பஞ்சனைக்கு நாராவேன், அடுக்கடுக்காய் பானைகளை அடுக்கி வைக்க உரியாவேன், சித்திரை கோடையிலே சிறந்த நுங்கை நான் தருவேன். அந்த காலத்தில் 3ஆம் கிளாஸில் படித்தோம் பனைமரத்தை பற்றி. இன்னைக்கு பனைமரம்னா என்னன்றா, பாம் ட்ரீ, எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் வச்சுருக்காங்க. அந்த பனை மரத்தில் பச்சையாக இந்த பதநீரை அதில் ஊற்றி தான் குடிப்பாங்க. இதெல்லாம் தூத்துக்குடி பக்கம் வந்தீங்கன்னா அதை மடக்கி அதுக்கு தொன்னை மாதிரி இருக்கும். அது குடிக்கிறதுல ஒரு அதில் அந்த மட்டை வாடையும் பதநீர் வாடையும் சேர்ந்து வரும் பாருங்க, சொர்க்கம் அது. வெயில் காலத்துக்கு கடவுள் என்னென்ன கொடுத்துருக்காரு தெரியுமா? நொங்கு, இளநீர். இளநீர்லாம் 60 ரூபா இப்போ மதுரையில். இந்த பனையிலேருந்து அந்த கொஞ்சம் அந்த நீர் வடியும் இல்லையா, அதில் சுண்ணாம்பு சேர்த்து பதநீர் ஆக்குவாங்க. இதை இப்படி மடக்கி குடித்தோம்னா 2 மட்டை குடிச்சிங்கன்னா வயிற்றுக்குள்ளே ஏசி போட்ட மாதிரி இருக்கும். அது இறங்குறது வழி தெரியும் உனக்கு, இந்தந்த டியூப் வழியே போகுதுன்னு. நான் பொய் சொல்லலைங்க. எப்போவாவது வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க. இல்லை ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிடாதீங்க, பிள்ளைங்க பூரா அப்படியே ஆகிடும். கொஞ்சம் இந்த மண்ணின் என்னென்ன கிடைச்சதுன்றதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் பண்ணுங்க. நொங்கு இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க. அதில் அந்த பனை ஓலையில் மஞ்சள் கலராக பஞ்சு மிட்டாய் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கு பேர் பனம் பஞ்சுன்னு பேர். ரொம்ப மஞ்சளாக பிசுறு பிசுறாக பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பெரிய காயங்கள் அந்த பஞ்சு எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். நான் சொல்கிறது கட் பண்ண காயங்கள் கூட சுகமாகும். இப்படியெல்லாம் இயற்கை தந்திருக்கிறது நம்ம ஊரில். எல்லாத்தையும் அடிச்சிட்டோம். வெட்டருவாள்ன்றதுனால அதை சொல்ல வந்தேன். சின்ன பயலுக்கு அது மாதிரி வெட்டருவாள் விடுமட்ட மாதிரி. அவனுக்கு என்ன வந்தது? அவன் பாட்டுக்கு இருப்பான். அவனுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு பிரச்சனை அப்பாவும் அம்மாவும் தான்.
அதானங்க. அதனால் பிள்ளைகளுக்கு இல்லைங்க, பெற்றோருக்கு தான் சொல்கிறதுக்கு திருமதி மலர்வாணி ஜெயராஜ் அவர்கள். நேற்று எமிரேட்ஸில் என் பக்கத்தில் இந்த பாரிஸுக்கார பிரெஞ்சு லேடி தான் வந்தாங்க. 6.5 மணி நேரம் 7 மணி நேரம் ஒரு வார்த்தை அவங்க பேசலையே. வடிவேல் சொல்லுவாங்க, இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படித்தானே இருந்தோம். நீ எதுவும் பேசிடாத, நானும் எதுவும் பேச மாட்டேன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்னைய பார்த்தா ஏதோ மாதிரி ஜந்து ஒன்று வருது, நம்ம நாட்டை பிடிச்ச கேடு இதெல்லாம் வருதுன்னு நினச்சிருந்துருக்கோம். அது இந்த ஷாம்பைனா என்னமோ வாங்கி வாங்கி குடிக்குது. அவங்க ஏன்ட்ட நீட்டுறாங்க. அப்போவே இது நினச்சிருக்கு இது விளங்காத கேஸு. நான் மேங்கோ ஜூஸ் கேட்டேன், அவன் போயிட்டு வந்துட்டான். ஏன்னா நம்ம ஊரில் கிடைக்காது, இங்கே சாப்பிடுவோம்னு ஒரு சந்தோஷம் தான். மேங்கோ ஜூஸ் இருக்கான்னு கிடையாது, உனக்கு வேணும்னா ஒரு கோக்கு வாங்கிட்டு விடிய விடிய சாப்பிடு. அதில் என்ன வேடிக்கை தெரியுமா, அந்த அம்மாவுக்கு பெரிய சைஸ் டப்பா கொடுத்தாங்க, எனக்கு இத்தனோண்டு கொடுத்தாங்க. இந்த சித்தி தாம் பிள்ளைக்கு ஒரு சாப்பாடும் அடுத்த மூத்த ஆள் பிள்ளைக்கு ஒரு சாப்பாடும் போடுவாங்களாமே. அந்த கால சித்தினா ராதிகாவும் இல்லைங்க, பழைய சித்தி. சித்தின்றது இப்போ சொல்ல பயமாக இருக்குது தமிழ்நாட்டில். அந்த அம்மாவுக்கு பெரிய சைஸ் கொடுத்தாங்க, எனக்கு சின்ன சைஸ், கேட்கவும் வெக்கமாக இருக்குது. நம்ம அவ்வளோதான் நடத்துவாங்க. அதனால் கடைசி வரைக்கும் நாங்கள் எதுவுமே பேசலை, அமைதியாக இருந்தோம். இந்த அம்மா இடையில பாத்ரூம் போகிறதுக்கு மாதிரி கையை காட்டுச்சு அப்படின்ச்சு, நானும் அப்படியே எந்திரிச்சுக்கிட்டேன். எதுக்கு அந்த நம்ம சத்தியம் மாறாமல் வரணுமா இல்லையா? பேசுறது இல்லைன்றது சத்தியமாயிருச்சு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யூஎஸ் ஒரு முறை போகும்போது என் பக்கத்தில் அதே மாதிரி தான் துபாயிலேருந்து ஒரு அந்த ஒரு லேடி வந்தாங்க. அவங்க கேட்டால் என்ன வேணும்னா ரெட் ஒயின் ஒயிட் ஒயின்னு மாறி மாறி குடிச்சது. ஆனால் கெதியாக வந்தது, கடைசி வரைக்கும் அலம்பவே இல்லை. நம்ம ஊரில் 100 ml தான் போடுறான், இந்த ரவுண்ட் அடிக்கிறான். எனக்கே ஆச்சரியமா இருந்தது, இந்த இதில் தான் சரக்குல ஐட்டம் இல்லையா, இல்லை அவங்க இதில் கூடுதலாக வச்சுருக்காங்களா? இது வழி நெடுக்க 15 மணி நேரமாக அப்பப்போ வாங்கி வாங்கி ஊற்றுது, ஜாலியாக உட்காந்துருக்கு. இவன் வெறும் 100 அடிச்சுட்டு ஏரியாவே உருள்றான். இவங்க இதில் இந்த விசை இருக்காது போல, நமக்கு தெரியாது, இருந்தால் ஆடிடும்ல. நமக்கு சேர்ந்ததெல்லாம் இப்படி ஆளாக வருது. அதனால முழுவதுமாக நாங்கள் அப்படி தான் பயணம் பண்ணோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, பெற்றோர்கள் தான் பாவம், பல வகை பிரச்சனை. கணவனுக்கு மனைவியோட பிரச்சனை, மனைவிக்கு கணவனோட பிரச்சனை, அப்புறம் ஆஃபீஸ் பிரச்சனை, டிராஃபிக் பிரச்சனை, இது எல்லாம் தவிர இன்னும் பல பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே இருந்து தமிழ் வளர்க்கிற ஒரு இனிய தமிழ் சகோதரி இவர்கள். அந்த அணி சார்பாக மலர்வாணி பேசுகிறார்.